அனைவருக்கும் வணக்கம். நான் svs சுரேஷ் கீழச்சாலை. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அரசு மருத்துவமனை ஜிஹெச்சில் இருக்கேங்க. போன மாதம் 2024 டிசம்பர் 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து சிலிண்டர் விபத்தாகி எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா எலும்பு முறிவு ஏற்பட்டுருந்துச்சு கையில். அது வந்து பார்த்தீங்கன்னா சீர்காழி ஜிஹெச்சில் வந்து அட்மிஷன் பண்ணியிருந்தோம். அட்மிஷன் பண்ணி எல்லாம் பார்த்ததுல பார்த்தீங்கன்னா கையை வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அட்மிஷன் பண்ணிட்டோம். நான் சென்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி நைட்டு கிளம்பி நான் 10ஆம் தேதி வந்துட்டேன். டிசம்பர் 10ஆம் தேதி காலையில் வந்துட்டேன். வந்து எல்லாம் பார்த்து எல்லாம் டெஸ்ட்டும் எடுத்து கிடுத்து எல்லாம் செக் பண்ணி ஆப்ரேஷன் தான் பண்ணணும், கட்டு போட்டால் சரியாகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு இந்த வாரம் பண்ணலாம், அடுத்த வாரம் பண்ணலான்ட்டு இப்படி இழுக்கடிச்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னோட 27 நாள் ஆகுது. இன்னும் நேற்று வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ணலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனவரி 4, 2025. அவங்க அட்மிஷன் பண்ணது போன வருஷம் டிசம்பர் 9, 2024. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26 நாள் ஆயிடுச்சு. இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டால் ஒரு கேர் எடுத்து பார்க்க மாட்றாங்க. கேட்டால் டாக்டர் இல்லைன்றாங்க, மயக்க டாக்டர் இல்லைன்றாங்க. ஒரே ஒரு டாக்டர் தான் இருக்காங்களாம், மயக்க டாக்டரு. அதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்கிறவங்களாம் இப்போ அது டெலிவரி கேஸ் பார்க்குறாங்க இல்லையா, அதை பார்க்கறதுக்கு தான் அவங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு முறிவு கேஸ்லாம் பார்ப்பாங்களாம். எதனால் அப்படி பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு பார்த்தீங்கன்னா முறையான டாக்டர்கள் வந்து நியமிக்கலையா என்னன்னு ஒன்றும் தெரியல. இது வந்து அரசாங்கம் வந்து இதை பார்த்து ஒரு நல்ல முடிவாக எடுத்து டாக்டர்கள் பற்றாக்குறையை தீர்த்து வைக்க வேண்டுகிறேன். பார்த்தீங்கன்னா காசு பணம் இல்லாதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஹெச்சுக்கு வரோம். இதே நம்மள்ட்ட 1 லட்சமோ 50,000மோ இருந்து வெளியில் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம போய் வெளியே பண்ணிட்டு போயிடலாம். காசு இல்லாதனால தான் பொதுமக்கள் வந்து ஜிஹெச் நாடி வரோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சரியான முறையில் வந்து ஒரு மருத்துவம் கிடைக்கிறதில்ல. அது யாரும் வந்து பார்க்கவும் மாட்றாங்க, கண்காணிக்க மாட்றாங்க. ஒரு தலைவலி கால் வலின்னு வந்தால் கூட ஏதோ சும்மா கிறுக்கி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு போன்றாங்க. ஒரு கேர் எடுத்து பார்க்க மாட்றாங்க. தமிழ்நாடு அரசு ரொம்ப இதாக போயிட்டுருக்குது. யாரை குறை சொல்கிறதுன்னு தெரியல. நல்ல முதல்வரை, மக்களுக்கான முதல்வரை தேர்ந்தெடுப்போம். நன்றி, வணக்கம்.